இன்று உனக்கு நடப்பது எல்லாமே எது நடந்தாலும் அது கடவுளின் அனுமதியோடு மட்டும்தான் நடக்கிறது என்று பொருள் உணர்ந்து கொள் இதை நீங்கள் கண்டனம் செய்தால் கடவுளின் விருப்பத்தை கடவுளின் பேரறிவை கடவுளின் தீர்ப்பை நீங்கள் விமர்சிக்கின்றீர்கள் என்றுதானே அர்த்தம் அவ்வாறு செய்யலாமா அதை நீங்கள் செய்யாதீர்கள் அவர் அனுமதித்ததை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் எதுவாக இருந்தாலுமே இது கடவுளின் செயல் என்று நினைத்து சந்தோஷமாக இருங்கள் உங்களுக்கு அமைதி கிட்டும் நம் விருப்பமா உலகை இயக்குகிறது இல்லையே கடவுள் பொருள்களை முழுமையாக பார்க்கிறார் மனிதன் பொருள்களை ஒரு பகுதியாக பார்க்கிறான் மனிதன் கடந்த காலம் மற்றும் எதிர்காலத்தில் இருந்து பிரிந்து நிகழ்ச்சிகளை நிகழ்காலத்தில் மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிறான் கடவுளுக்கோ முன் நடந்ததும் தெரியும் பின் நடக்க போவதும் தெரியும் இப்போது நடக்க இருப்பதும் தெரியும் அதனால்தான் கடவுள் ஒற்றுமையை காண்கிறார் மனிதன் வேற்றுமையை காண்கின்றான் கடவுள் பூரணமான நியாயத்தை காணும்போது அதே தருணத்தில் மனிதனோ அதை காண்பதே கிடையாது நீங்கள் கடவுளின் ஸ்தானத்தில் வைத்து பாருங்கள் நீங்களே கடவுள் என உணருங்கள் பிரபஞ்சம் முழுவதும் உங்களுக்கு படைப்பே என்றும் அனைத்தும் உங்கள் விருப்பத்தாலேயே நிகழ்கின்றன என்றும் உணர்ந்து கொள்ளுங்கள் உடனேயே உங்களுக்குள் அபரிமிதமான அமைதியும் ஆற்றலும் ஊற்றெடுப்பதை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள் பிறர் நம்மை திட்டும்போது பிறர் உங்களை காரணமின்றி திட்டுவதாகவும் காரணமின்றி துன்புறுத்துவதாகவும் நீங்கள் கூறுகின்றீர்கள் அது உண்மையாக இருந்தாலும் கூட அதற்காக அலட்டிக்கொள்ளாதீர்கள் நிலைமையை பொறுமையுடன் சமாளியுங்கள் இக்கட்டான நிலைமைகளை சமாளிப்பதில் அமைதி ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம் என்பதை நீங்கள் காண்பீர்கள் யாராவது உங்களை திட்டினால் கண்களை மூடிக்கொண்டு பொறுமையாக இருங்கள் பிறர் அவர்கள் விருப்பம் போல நினைக்கட்டும் அவர்கள் விரும்புவதை சொல்லட்டும் இந்த உலகம் முட்டாள்களால் நிறைந்தது நீங்கள் அறிவுடையவராக விளங்குங்கள் எல்லோர் முன்னிலையிலும் பணிவுடன் இருங்கள் எந்த நிலைமையிலும் அடக்கமாக இருங்கள் நான் உயர்ந்தவன் அல்லது தாழ்ந்தவன் என்ற எண்ணத்தை விடுத்து அனைவரிடமும் அனைத்திடத்தும் கடவுளை காண கற்றுக்கொண்டால்தான் இது சாத்தியமாகும் கடவுள் அப்படித்தான் விரும்புகிறார் எனவே அது அப்படியே இருக்கட்டும் பிறர் உங்களை நிந்திகையில் நீங்கள் மௌனமாக இருங்கள் கலக்கம் அடையாதீர்கள் பழி சொற்களை ஏற்றுக்கொண்டால் என்ன ஆகப் போகிறது அடக்கத்திலும் தூய்மையிலும் நீங்கள் வளர்ச்சி அடைவீர்கள் அதுவே மிக பெரிய தவம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் ஆன்மீகத்தில் நீங்கள் உயர்வடைவீர்கள் நிச்சயமாகவே யாராவது உங்களை வசிப்பாடினால் அவர்கள் முடிக்கும் வரை என்னுடைய நாமத்தை நீங்கள் ஜபித்துக் கொண்டே இருங்கள் வாய் கூறினாலும் சரி அவர்கள் கூறுவது உங்கள் காதுகளில் விழாது நீங்கள் செவிடாகி விடுவீர்கள் நாள்தோறும் கண் விழித்ததும் புதிய விடியலில் என்னுடைய அப்பா எனக்காக எந்த நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கிறார் என்று என்னைதானே உன் மனம் தேடிக்கொண்டிருக்கின்றது நான் இருக்கிறேன் உனக்காக நான் ஓடி வந்திருக்கிறேன் அப்படி நீ எண்ணுவதாலேயே நீ பல விடியல்களை தைரியத்தோடு எதிர்கொண்டிருக்கின்றாய் அப்படிப்பட்ட உன்னை நான் எப்படி கைவிடுவேன் உன்னை சுற்றி நல்ல மாற்றங்கள் நடப்பதை உன்னால் உணர முடிகிறதா பொறுமையாக கவனிப்பாக குத்து கவனி உற்றுப்பார் ஒவ்வொன்றையுமே நன்றாக கவனித்துப்பார் அதில் நல்ல நல்ல மாற்றங்கள் நடப்பதை நீயே உணர்வாய் உன் வாழ்க்கையை கொஞ்சம் திரும்பிப்பார் முன்னால் எப்படி இருந்தது இப்போது எப்படி இருக்கிறது என்று உனக்கு வந்த எல்லாம் எப்படி சமாளித்தாய் என்று கொஞ்சம் நீ பார் இனி வரப்போகும் பிரச்சனைகளை என்னால் சமாளிக்க முடியுமா என்ற கேள்விக்குறி உனக்குள் வரக்கூடாது என்பதற்காக சொல்கிறேன் உன்னுடைய முன்னால் வந்த பிரச்சனைகளை எல்லாம் எப்படி சமாளித்தாயோ எப்படியெல்லாம் அதை நீ நிறைவேற்றினாயோ அதற்கு யார் காரணம் என்று நீ உணர்ந்து கொள் உன்னுடைய பிரச்சனைகளை பற்றியே சிந்தித்துக்கொண்டே கொண்டு இருக்காமல் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய அந்த நல்ல மாற்றங்களை நன்றாக கவனித்துப்பார் அதில் உன் வாழ்க்கைக்கான பல நல்ல மாற்றங்கள் இருப்பதும் உன் கண்ணுக்கு தெரியும் கொஞ்சம் பொறுமையோடு அதை நீ கவனித்து வந்தால்தானே உனக்குள் நான் இருப்பது தெரியும் உன்னை சுற்றி நான் இருந்து கொண்டிருக்கிறேன் என்பதையும் உன்னால் உணர முடியும் அதனை நீ உணர்ந்து உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியோடு மேற்கொண்டு நடந்து நடத்திக் கொண்டே இரு உன் வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையுமே நானே தருகிறேன் நம்பிக்கையோடு இரு உன்னுடைய வாழ்க்கையில் மீண்டும் மகிழ்ச்சி பொங்கப் போகிறது விடிந்தும் விடியாததுமாக என்னுடைய அப்பா என்னை தேடி வந்திருக்கிறார் என்ற ஆசையிலேயே ஒவ்வொரு நாளையும் நீக்க வளர்ந்து அல்லவா உன் வாழ்க்கையும் மென்மேலும் வளர்ந்து கொண்டிருக்க போகிறது உன்னுடைய வாழ்க்கையில் மனதில் புதிய உதயம் தோன்ற போகிறது உன் மனம் எதையும் நினைக்காமல் நல்லது மட்டுமே நினைக்கும் உன் வாழ்வில் எத்தனை இன்னல்கள் வந்தாலும் எனக்காக என் அப்பா இருக்கிறார் அத்தனை இன்னல்களையும் காணாமல் போகச் செய்வார் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கும் என் பிள்ளைக்காக நான் வந்திருக்கின்றேன் எதை பற்றியும் யோசிக்காதே எந்த எதிர்மறை வந்தாலும் தூக்கி எறிந்துவிடு எனக்குள்ளே நேர்மறை இருக்கின்றது நான் ஏன் எதிர்மறையை பார்த்து பயப்பட வேண்டும் என்னுடைய ஆசை எல்லாம் நிறைவேறப் போகிறது என்னுடைய நீண்ட கால பயணத்திற்கு எனக்கு துணையாக என் அப்பா வருகிறார் என்ற நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ நடந்து கொண்டேரு உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லாமே உன் கையில் வந்து சேரும் இழந்த செல்வங்கள் ஆகட்டும் இழந்த உயிராகட்டும் இழந்த அன்பான உறவாகட்டும் எதுவாக இருந்தாலும் மீண்டும் உன்னிடம் வரும் உன் உழைப்பிற்கான ஊதியமும் தாமதமின்றி உன் கையில் வந்து சேரும் எங்கு எல்லாம் உன்னுடைய பொருளாதாரம் தடைப்பட்டு இருந்ததோ அந்த தடைகள் எல்லாம் விளக்கப்படும் உன்னுடைய நேர்மறை எண்ணத்திற்கு பரிசாக அனைத்துமே உன்னிடம் வந்து சேரும் உனக்கு தேவையான அனைத்துமே கூடிய விரைவில் உன் கையில் வந்து சேரும் நீ எதிர்பார்க்கும் நன்மைகள் எல்லாம் ஒவ்வொன்றாகவே நடக்கத் தொடங்கும் சில துன்பங்கள் எல்லாமே முடிந்து விட்டது எந்த துன்பத்திலும் நீ என் மீது கோபமோ வருத்தமோ கொள்ளாமல் உன்னுடைய வாழ்வை நீ புரிந்து பொறுமை அல்லவா அதற்கான பலன் உனக்கு கிடைக்கப் போகிறது உனக்குள் வரும் எதிர்மறை சிந்தனைகளுக்கு நீ இடம் கொடுக்காதே அதை மட்டும் இப்போது நீ செய்தால் போதும் உனக்குள் எதிர்மறை எண்ணம் வந்தால் அந்த எதிர்மறையை உடனே அழித்து விடு வேரோடு தூக்கி விடு எப்பொழுதும் உனக்குள்ளும் உன் மனதிற்குள்ளும் நேர்மறை என்ற எண்ணம் மட்டும் தான் இருக்க வேண்டும் நல்லது என்ற சிந்தனை மட்டும் தான் எழ வேண்டும் மாயைக்கோ எதிர்மறைக்கோ இடம் கொடுத்து விடாதே இப்போது நீ அதை செய்தால் போதும் உனக்கான புதிய சூழல் ஆரம்பமாகின்றது அதற்காகத்தான் நான் சொல்கிறேன் பல நன்மைகள் உன்னுடைய வாழ்வில் நடக்க போகிறது நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அணியும் இனி வெற்றிப்படியாகவே மாறப்போகிறது கவலைப்படாதே ஒருவர் உன்னால் மனம் முடிந்து இறைவனிடம் முறையிட்டு அழும் நிலைக்கு ஒருபோதும் யாரும் கொண்டு வந்துவிடக்கூடாது உடைக்கப்பட்ட மனங்களின் வேண்டுதல்கள் இறைவனிடத்தில் அத்தனை பலம் மிகுந்தவையாக இருக்கும் அது விரட்டி விரட்டி தண்டிக்கக்கூடியவை அதனால் எப்போதும் யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாத அளவுக்கு பார்த்துக்கொள் நம்பிக்கை துரோகம் என்பது மிகவுமே பாவத்தில் போய் சேரும் நம்பிக்கை துரோகம் மட்டும் செய்யக்கூடாது உன் வாழ்வில் நீ படும் வேதனைகள் அனைத்தும் பொடியாக உன்னை விட்டு நீங்க போகிறது நீயும் உன் வாழ்வில் படிப்படியாக முன்னேறிக்கொண்டே கொண்டே வருவாய் அது உனக்கே தெரிய வரும் என்னுடைய ஆசிர்வாதம் என்றும் உனக்கு நிலைத்து இருக்கும் கவலைப்படாதே யாரேனும் ஒருவருக்காக உதவி செய்யும் வாய்ப்பை நான் உனக்கு தருவேன் அப்படி அந்த வாய்ப்பை இறைவன் உனக்கு கொடுத்தால் அதன் மூலம் நீ பெரும் பாக்கியம் பெற்றவனாக என்றாய் என்பதை உணர்ந்து கொள் யாராவது உன்னிடம் உதவி என்று கேட்டால் தயங்காமல் செய்துவிடு உன் கஷ்டம் விலக என்னுடைய கரங்கள் நிச்சயம் உதவும் என்னுடைய கரமானது எப்போதும் உன்னை இருக்கிறது நீ எப்போது என்னை பார்த்தாயோ அந்த நொடி முதல் உன்னுடைய கவலை உன்னுடைய கஷ்டம் உன்னுடைய வறுமை உன்னுடைய பிணி இவை அனைத்துமே உன்னை விட்டு விலகி ஓடிவிடும் என்னுடைய நாமத்தை ஒரே ஒரு முறை சொல்லிப்பார் எல்லாம் உன்னை விட்டு விலகுவதை பார் எதிர்மறை சென்று நேர்மறை உன்னை தேடி வருவதை உணர்த்துக்கொள் என் நாமமே உனக்கு பாதுகாப்பாக இருக்கும் எந்த சூழ்நிலையிலும் எந்த காரணம் கொண்டும் யாரிடமும் வீண்வாதங்களை செய்யாதே யாராவது உனக்கு கெடுதல் நினைக்கிறாய் என்று தெரிந்தால் அவர்களிடமிருந்து நீ விலகி வந்துவிடு உன் வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே எப்போது நீ மறந்தாயோ அந்த நொடி உன்னிடம் இருந்து நான் வந்து விடுவேன் உன் இதயத்தில் குடியிருக்கும் எனக்கு உன்னுடைய கஷ்டங்கள் தெரியாமல் இருக்குமா என்ன நீ என்னை முழு மனதாக நம்பிவிட்ட பொறுமையுடன் காத்து கொண்டும் இருக்கின்ற உனக்கு எந்த துன்பமும் நேராமல் என் வார்த்தைகளை நம்பிக்கை வைத்து அல்லவா அப்படி இருக்கும் உனக்கு நல்லது செய்யாமல் நான் எங்கே போகப் போகிறேன் என்னுடைய உண்மையான முழுமையான பக்தன் உனக்கு அடிக்கடி நான் சொல்வது ஒன்றுதான் விரைவில் உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய் என்று சொல்கிறேன் என்னை சரணாகதி அடைந்து விட்டாய் நானே கதி என்று எப்போதும் இருக்கின்றாய் அப்படி அடைந்தால் நான் உன்னை நிச்சயம் பாதுகாப்பேன் நீ உன்னுடைய வாழ்வை எப்போது குறை சொல்லாமல் ஏற்றுக்கொண்டாயோ நான் கொடுத்த வாழ்வை நீ முழுமையாக ஏற்றுக்கொண்டாயோ அப்போதே உன்னுடைய வினையை நீ புரிந்து கொண்டாய் என்று அர்த்தம் உன்னுடைய கர்ம வினையை நீ குறைத்துக் கொண்டாய் என்று அர்த்தம் அப்போதே உன்னுடைய வாழ்வில் பல மாறுதல்கள் உன் வாழ்வில் நடக்க ஆரம்பித்து விட்டன நீ விரும்பியபடி நடந்தால்தான் மகிழ்ச்சி இருக்கும் என்று நினைத்தாய் அல்லவா ஆனால் இப்போது உனக்கு அமைந்த இந்த வாழ்க்கையே நீ நினைத்த மாதிரியே மாற்றிக்கொண்டாய் அனைத்து மகிழ்ச்சியும் உன்னை தேடி வர வைத்து விட்டாய் இடமாற்றமாகட்டும் வேலையாகட்டும் எதுவாக இருந்தாலும் மாற்றம் என்று நீயே அதை ஏற்றுக்கொண்டு அதன்படியே நீ வாழத் தொடங்கிவிட்ட நீ எதிர்பார்த்த பல மாற்றங்கள் உன்னுடைய வாழ்வில் மீண்டும் மீண்டும் நிகழப் போகிறது நீண்ட நாட்களாக நீ கேட்ட ஒரு வேண்டுதலும் இந்த மாதத்தில் நிறைவேறும் மகிழ்ச்சியாக இரு சில நேரம் கடினமாக தோன்றும் வாழ்க்கை சில நேரம் எளிதாக தோன்றும் சில நேரம் இதனை கடந்துவிட முடியும் என்ற நம்பிக்கையில் இருப்பாய் சில நேரமும் வாழ்க்கை அவ்வளவுதானா இருள் சூழ்ந்து விட்டதா என்ற கவலையிலேயே இருப்பாய் இங்கு மாறிக்கொண்டிருப்பது உன்னுடைய அல்ல இங்கு மாறிக்கொண்டிருப்பது உன்னுடைய மனநிலைதான் இதனை தெளிவாக புரிந்து கொண்டால் எப்பொழுதும் ஒரே மனநிலையில் இருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ வெற்றி கொள்ள முடியும் அனுபவங்களை விட்டாய் ஞானமும் பெற விட்டாய் இனி வாழ்க்கையை வெல்வது ஒன்றுதான் மிச்சம் அதையும் நீ நிச்சயம் வெல்வாய் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளையுமே நீ எழுந்து வா நம்பிக்கையோடு கடந்து வா உனக்கு துணையாக உன் அப்பா எப்போதும் துணை இருந்து கொண்டே இருப்பேன் எதிர்பார்த்தது நடக்காத வரை வாழ்க்கை ஏமாற்றமாக தோன்றும் ஆனால் எதிர்பாராத ஒரு நல்ல விஷயம் உன்னுடைய வாழ்வில் நடந்துவிட்டால் அந்த வாழ்வு எவ்வளவு அதிசயமானதாக மாறும் என் குழந்தையே உன்னுடைய வாழ்வில் அந்த அதிசயங்களை நான் நடத்தி வைக்கப் போகின்றேன் உன்னுடைய வாழ்க்கை அவ்வளவுதானா என்று நினைத்து நேரத்தில் நீ சற்றுமே எதிர்பாராத ஒரு நேரத்தில் உன்னுடைய வாழ்வில் ஒரு அற்புதம் நடந்து எல்லாவற்றையுமே அதாவது உன்னுடைய கஷ்டங்கள் கடன் பிரச்சனைகள் கவலைகள் என எல்லாவற்றையுமே அது நிச்சயம் மாற்றிவிடும் உன் கண்ணீரில் கரைந்து விட்டது உன்னுடைய கர்ம வினைகள் ஏனென்றால் எவ்வளவு கண்ணீர் தான் வடிப்பாய் என்ற அளவு இல்லாமல் அவ்வளவு கண்ணீரை நீ கரைத்து வைத்திருக்கின்றாய் அதனால்தான் உன்னுடைய கர்மவினை எல்லாமே கரைந்திருக்கின்றது புன்னகையோடு புண்ணிய பலன்களை அனுபவிக்க நீ தயாராக இரு என் செல்லமே நீ என்னுடைய குழந்தை உன்னுடைய மனதில் அவ்வப்போது ஏனோ சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படுகிறது அப்பா உன்னை வணங்கிய பின்புதான் பிரச்சனை எனக்கு அதிகமாகிறது என்கின்றார் உன்னுடைய வாழ்வில் இந்த பிரச்சனை வரும் என்பது விதி நீ பிறக்கும்போதே எழுதப்பட்டது. ஆனால் இந்த பிரச்சனை வரும்போது நான் உன்னோடு இருக்கிறேனா என்பதுதான் மதி அதை நீ உணர்ந்து கொள் உன்னுடைய மதியால் உனக்கு பிரச்சனை வரும் நேரம் நான் உன்னோடு இருந்து வழி நடத்தும் பொறுப்பை நான் தந்திருக்கின்றேன் நீ எனக்கு அந்தற்கான வாய்ப்பையும் தந்திருக்கின்ற நானே உன் இவ்வழி நடத்தி செல்கின்றேன் நீ அதிலிருந்து நல்ல ஒரு அனுபவ பாடத்தை எடுத்துக்கொண்டு அது நிச்சயம் நீ மீண்டு வருவாய் எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் அது எளிதில் உன்னால் சமாளித்து வெற்றி போட முடியும் கவலைப்படாதே நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் கவனிக்காதே எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் நீ கவனமாக இரு உன்னுடைய பிரார்த்தனை மற்றும் விரதத்தின் பலனாக உனக்கு தருவதற்கென்று ஒன்று நான் எடுத்து வைத்திருக்கின்றேன் அதை விரைவாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் அதற்கான சரியான காலம் சூழ்நிலையெல்லாம் உருவாக்கப்பட்டு அது உன் கையில் வந்து சேர்க்கப்படும் உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ அதை யார் தடுத்தாலும் உன் கையில் வந்து சேரும் உன்னுடைய விருந்த காலங்களில் முன்பு விட இப்பொழுது நல்ல முறையிலேயே உன்னோடு நான் இருப்பதை நீ நிச்சயம் உணர்ந்திருப்பாய் உன்னுடைய எதிர்காலம் பற்றி உன்னுடைய மனதில் அவ்வப்போது சிறு கவலை தோன்றுகிறதல்லவா அந்த கவலையெல்லாம் இனி கிடையவே கிடையாது உன் வாழ்க்கை சிம்மி பெற போகிறது நடந்து முடிந்ததை பற்றி நினைக்காதே இனி நடக்கப் போவது உனக்கு நல்லதாகவே இருக்கப் போகிறது அதில் நீ கவனத்தை செலுத்து நல்ல மாற்றங்களை நான் தருகிறேன் நல்லது நடக்கும் நான் இருக்கும்போது எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்ள மாட்டேனா என்ன அனைத்தும் தீரும் உன்னுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் முடியும் பிரச்சனையை கொடுக்க தெரிந்த எனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் அந்த பிரச்சனையை முடிக்க தெரியாதா நான் பார்த்து கொள்கிறேன் உன் வாழ்வில் மீண்டும் மகிழ்ச்சி பொங்க தான் போகிறது நம்பிக்கை இழக்காதே எதுவாக இருந்தாலும் என்னிடம் நீ சொல்லிவிட்டு பிறகு உன்னுடைய கவலைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உன்னுடைய மனதை நீ அமைதியாகவே வைத்துக்கொள் உனக்கு நடக்க வேண்டிய நல்லது நடந்தே தீரும் எப்போது பார்த்தாலும் ஏதோ ஒரு கவலையை மனதில் அசை கொண்டே இருக்கின்றாய் அது உனக்கு நல்லதல்ல உன்னுடைய உன்னை சார்ந்தவர்களுக்கும் அது நல்லதல்ல விழித்துக்கொள் சுதாரித்துக்கொள் உன் அப்பா நான் இருக்கின்றேன் நான் பார்த்துக்கொள்கிறேன் உனக்கு என்ன எல்லாம் தேவையோ அதையெல்லாம் நான் நிறைவேற்றி வைக்கின்றேன் உனக்கு பணப்பிரச்சனையா அதை நானே தீர்த்து வைக்கிறேன் உன் கடன் அடைக்க முடியாத அளவிற்கு எவ்வளவு பணப்பிரச்சனை இருந்தாலும் அதை நான் தீர்த்து வைக்கிறேன் உனக்கு மனக்குழப்பம் அதிகமாக இருந்தால் என்னிடம் மனம் விட்டு பேசு உன் மனதை நான் சரி செய்கிறேன் மிகவுமே உனக்கு கஷ்டமாக இருந்தால் என்னுடைய ஆலயத்திற்கு வா ஏதோ ஒரு ஆலயத்திற்கு சென்று அங்கு விளக்கு ஏற்று அந்த தீப வெளியில் உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் எரிந்துவிடும் உனக்கு நேர்மறை அதிகமாகவே வர வேண்டும் என்றால் தினமும் ஆவது வாரத்திற்கு ஒரு முறையாவது ஏதோ ஒரு ஆலயத்திற்குச் செல் நீ எந்த ஆலயத்திற்கு சென்றாலும் அங்கு நான் இருப்பேன் ஏதாவது ரூபத்தில் உன் கண் முன்னே நான் தோன்றுவேன் பயப்படாதே எதற்கும் நீ அஞ்சாதே உன்னுடைய மனதில் உள்ள கவலைகள் கஷ்டங்கள் எல்லாவற்றிற்கும் நான் தீர்வு தருகிறேன் உன் மனதை நீ அமைதியாக வைத்திருந்தால் மட்டும் போதும் என் என்னுடைய பிள்ளை அல்லவா உனக்கு தேவையான பணம் உனக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ என்று உன்னுடைய மனதில் எப்பொழுதும் ஒரு அச்சம் ஓடிக்கொண்டே இருக்கிறது பொதுவாகவே எல்லோருக்கும் பணம் தேவைப்படுகிறது ஆசை அதிகமாக அதிகமாகத்தான் கடனும் அதிகமாகும் நீ ஆசையை குறைத்துக்கொள் உனக்கு கடனே இல்லாத வாழ்க்கையை நான் தருகிறேன் உனக்கு எது தேவையோ உன்னுடைய ஆசையை நான் பூர்த்தி செய்கிறேன் அவசரப்படாமல் எல்லாவற்றிற்கும் ஒரு எல்லை வைத்துக்கொள் ஆசை அதிகமானதால் உனக்கு பிரச்சனை அதிகமாகும் உன் ஆசையை நீ உன் கட்டுக்குள் வைத்துப்பார் நிச்சயம் உனக்கு நிம்மதி கிடைக்கும் எந்த பயத்தையும் உன் மனதில் போட்டுக் கொள்ளாதே உன் மனதில் ஒரு அச்சம் அல்லவா அதை நான் சரி செய்கிறேன் கவலைப்படாதே உனக்கு தேவையான பணம் நிச்சயம் கிடைக்கும் உன்னுடைய கடன் பிரச்சனை எல்லாமே முடியும் நீ நினைத்து கொண்டிருக்கும் உன் மனதில் நினைத்து கொண்டிருக்கும் ஒரு நல்ல காரியம் நல்லபடியாகவே முடியும் என்னுடைய நாமம் உன் மனதிலும் உன் நாவிலும் இருக்கும் போது ஏன் பயப்படுகின்றாய் ஏன் குழம்புகின்றாய் என்னுடைய குழந்தை அல்லவா அப்பாவிற்கு உன்மேல் அன்பு எப்போதும் உண்டு அதில் நீ சந்தேக கொள்ளாது நீ நேர்மறை எண்ணங்களை தொடர்ந்து கடைப்பிடித்துக் கொண்டு இரு எதை பற்றியும் அளவுக்கு அதிகமாக சிந்தித்து கவலையை நீ சேர்த்து கொள்ளாதி எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு நீ கவலையை குறைத்து கொள்கிறாயோ அந்த அளவுக்கு உனக்கு நல்லது நடந்து கொண்டே இருக்கும் நான் செய்யும் லீலைகளும் உனக்கு தெரிந்து கொண்டே இருக்கும் ஆசையை குறைத்தால் தான் நிம்மதியாக வாழ முடியும் ஆசைப்படு அளவுக்கு மீறி ஆசைப்படாதே என்கிறேன் அப்படி ஆசைப்பட வேண்டுமென்றால் என்னிடம் சொல் நான் அதை உனக்கு பொறுமையாக தருகிறேன் ஆனால் அதுவரை நீ காத்திருந்துதான் ஆக வேண்டும் அவசரப்பட்டு எல்லாவற்றிலுமே காலை வைத்து விடாதே பிறகு அந்த காலை எடுப்பது கூட கஷ்டம் முன்னால் வைத்த காலை பின்னால் வைக்கக்கூடாது என்று அந்த ஆசையிலேயே நீ மூழ்கி விடுவாய் அது உனக்கு பெரும் துன்பத்தை தந்துவிடும் உன்னிடம் இருக்கிறதா இருந்தால் செலவு செய் இல்லையில் நிம்மதியாக இரு நம்மிடம் இல்லை நாளை பார்த்து கொள்ளலாம் என்று விட்டுவிடு இதற்காக இன்னொரு இடத்தில் போய் வாங்கி உன்னுடைய ஆசையை நீ தீர்த்து நான் சொல்வது புரிந்தால் உனக்கு நல்லது நடக்கும் உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் அல்லவா பாதுகாத்து கொண்டிருக்கிறேன் நான் அல்லவா பார்த்து கொண்டிருக்கின்றேன் நீண்ட நாட்களாகவே என் வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு நடப்பவர்களுக்கு கர்ம வினைகள் சில முடிவுக்கு வந்துவிட்டன அவர்களும் இப்பொழுது நன்றாகவே இருக்கின்றார்கள் தேவையற்ற கவலைகள் எல்லாம் வேண்டாம் உனக்கு நல்லது நடக்கும்படி உன் வாழ்க்கையை நான் மாற்றி காமிக்கின்றேன் நல்லது நடக்கும் உன்னுடைய இல்லங்களிலும் நடக்கும் நான் உன்னோடு உன் குடும்பத்தோடு எப்போதுமே நான் இருக்கின்றேன் நான் எப்போதும் உனக்கு துணையாக இருந்து கொண்டே இருப்பேன் கவலைப்பட்டு கவலைப்பட்டு உன்னை நீயே வீணடைத்துக் கொள்ளாதே உன்னை சுற்றி நல்ல விதமான சூழல்கள் எல்லாம் நடப்பதற்கான சூழ்நிலை எல்லாம் எங்கோ எப்போதோ தொடங்கிவிட்டது அதை நீ அறியாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய் எனக்கு இன்னும் நல்ல விடிவு காலம் கிடைக்கவில்லை என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாய் உனக்கு நான் அப்போதே கொடுத்து விட்டேன் இது உனக்கு தெரியாமல் இருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா எப்பொழுதும் எதிர்மறையாகவே நினைத்துக் கொண்டிருக்கின்றாய் எனக்கு இப்படியாகி விடுமோ அப்படியாகிவிடுமோ எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்ற பயத்திலேயே ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு பொழுதையும் நீ கடந்து கொண்டிருக்கின்றாய் அதனால்தான் உனக்கு வந்த நல்ல காலங்கள் எல்லாம் நல்ல விதமான சூழல்கள் எல்லாம் உன் கண்ணுக்கு தெரியாமல் போய்விட்டது நான் கொடுத்த நல்ல நல்ல எல்லாம் நீ தவற விட்டு விட்ட இப்போது அதுதான் உன்னை வந்தடைந்து மீண்டும் உன்னிடம் வந்து சேர இருக்கிறது அதை நீ உணர்ந்து கொள் அதை நீ பிடித்துக்கொள் நல்ல வாய்ப்பு என்பது எல்லோருக்கும் கிடைக்காது யாருக்கோ எப்போதும் செய்த புண்ணியத்தின் பலனாகத்தான் அவரிடம் வந்து சேரும் உனக்கு இந்த வாய்ப்பு இன்று கிடைத்திருக்கிறது நீ என்மேல் சில நேரம் செல்லமாக கோபித்துக் கொள்வாய் அது எனக்கு பிடித்து இருக்கிறது ஆனால் நான் உன்னை ஒருபோதும் கோபித்துக்கொண்டது கிடையாது உன் வாழ்க்கையில் நல்லது நடந்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஆசையிலேயே நான் அவ்வப்போது சில சில விஷயங்களை உனக்கு காமித்துக்கொண்டிருக்கின்றேன் அது உன்னை அறியாமலேயே நீயே தட்டிவிட்டு கொண்டும் இருக்கின்ற மீண்டும் மீண்டும் தந்து கொண்டு இருந்தாலும் அதை நீ பார்க்க மாட்டேன் என்கின்ற ஏனென்றால் உன் மனதில் கவலைகளும் கஷ்டங்களும் குடிக்கொண்டு இருக்கின்றன உன் ஆசையை அதிகப்படுத்திக் கொள்ளாதி குறைத்துக்கொள் உனக்கு தேவையானது எதுவோ எப்போது அதை தர வேண்டுமோ எப்போது அதை உன் இணைத்த செயலை முடித்து தர வேண்டுமோ அது எனக்கு தெரியும் நான் பார்த்து முடித்து தருகிறேன் அதுவரை நீ என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையாக இருந்தால் தான் உன் வாழ்க்கையில் உனக்கு நிம்மதி கிடைக்கும் நிம்மதி கிடைச்சால் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தானாக வரும் மகிழ்ச்சி சந்தோஷம் எல்லாம் வந்துவிட்டால் பிறகு பணமும் உன்னிடம் வந்துவிடும் அல்லவா பணம் வந்தால் என்ன உன்னுடைய கவலைகள் எல்லாமே நீங்கிவிடும் உன் கஷ்டங்கள் எல்லாமே நீங்கிவிடும் பிறகு உன் வாழ்க்கை இனிமையாக இருக்கும் சந்தோஷமாகவே இருக்கும் கவலைப்படாதே உன் அப்பா உனக்காகவே நான் இருக்கின்றேன் எல்லாம் நல்லதை நடக்கும் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு முடியும் பொழுதையும் நீ சந்தோஷமாக மனதில் புத்துணர்ச்சியுடன் செயல்படு விடியும் பொழுதாகட்டும் முடியும் நாளாகட்டும் எல்லாம் நன்மையாகவே இருக்கும் ஒவ்வொரு நாளும் தொடக்கத்திலும் இறைவனுக்கு நன்றி சொல்லி தொடங்கும் ஒவ்வொரு நாளின் முடிவிலும் இறைவனுக்கு நன்றி சொல்லி முடித்துப்பார் உன் வாழ்க்கை நன்றாக சந்தோஷமாக அமோகமாகவே இருக்கும் நல்லது நடந்து கொண்டே இருக்கும்